இயக்குனர் bharathiraja டைரக்ட் பண்ணிய படங்களில் வெற்றி தோல்வி அடைந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பதினாறு வயது நிலை படம் ரிலீஸ் ஆனது. இதில் kamal, sridevi, ரஜினி, கவுண்டமணி உட்பட நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கிழக்கே போகும் ரயில் திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு இந்த படமும் நல்ல ரிசல்ட் கொடுத்தது. அடுத்தது சிகப்பு ரோஜாக்கள். kamal, sridevi நடித்துள்ள இந்த படமும் நல்ல ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் nizhalgal படம் ரிலீஸ் ஆனது. manivanna இந்த திரைப்படத்திற்கு கதை எழுதியுள்ளார். ஆனால் இந்த படம் படுதோல்வி அடைந்தது. அதே நேரம் manivanna மீண்டும் நம்பிக்கை வைத்து அவரை கதை எழுத சொன்னார். அதுதான் bharathirajaவின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வெளியான alaigal oivathillai திரைப்படம். இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. அடுத்தது சத்யராஜ் ரேகா நடித்த படம் தான் கடலோர கவிதைகள். இதுவும் சூப்பர் ஹிட் அடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வேதம் புதிது திரைப்படம் வெளியானது. இந்த படமும் சூப்பர் ஹிட் ஆனது. அதன் பிறகு சத்யராஜ் நடித்த இந்த படம் வெகு சிறப்பாக ஓடியது என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் kodi parakudhu திரைப்படம் ரிலீஸ் ஆனது. ஆனால் ரஜினியின் இந்த படம் ஃபிளாப் ஆனது. பதினாறு வயதினிலே படத்துக்கு பிறகு bharathirajaவின் இயக்கத்தில் ரஜினி நடித்த படம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்னுயிர் தோழனும் ஃபிளாப் ஆன திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல புதுநெல்லு புதுநாத்து திரைப்படம் நெப்போலியன் நடித்த படம். இந்த படமும் சூப்பர் ஹிட் அடித்தது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கார்த்திக் ரஞ்சிதா நடித்த படம் தான் நாடோடி தென்றல். ரஞ்சிதா இந்த திரைப்படத்தில் அறிமுகமான முதல் படமாகும். இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அடுத்து மனோஜை வைத்து இயக்கிய ஈரநிலம் படமும் ஃபிளாப் ஆனது. கண்களால் கைது செய் படமும் அட்டர் ஃபிளாப் ஆனது. ரெண்டாயிரத்தி எட்டில் பொம்மலாட்டம் வந்தது. அதுவும் அட்டர் ஃபிளாப் ஆனது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அன்னக்கொடியும் கொடிவீரனும் படமும் ரிலீஸ் ஆனது. அதுவும் ஃபிளாப் ஆனது. ரெண்டாயிரத்தி இருபதில் மீண்டும் மரியாதை படமும் உருவானது. அதுவும் அட்டர் ஃபிளாப் ஆனது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.